ஹாய் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பீப் ஈரலை வச்சு ரொம்ப டேஸ்டியான ஒரு வறுவல் ஒன்று செய்ய போகிறோம், ஃப்ரை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ ஒரு மாட்டோடைய ஒரு ஈரல் இப்படி வாங்கி வச்சுருக்கேன், முழு ஈரலாக. நம்ம வெட்டி எடுத்துக்கலாம் முதல்ல. இப்போ இந்த சைஸுக்கு வெட்டி எடுத்துப்போம். இப்போ நம்ம இந்த இந்த சைஸ்க்கு வெட்டி எடுத்துட்டோம். இதை இப்போ நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்துட்டேன். மசாலா பொருட்களை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் வத்தல் தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் spoon chicken sixty five masala, கால் ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் மட்டன் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலாவுக்கு கறிக்கெல்லாம் தேவையான அளவு உப்பு, ஒரு அரை லெமனுடைய ஜூஸு. இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுவோம் இந்த லெமன் ஜூஸோட. லெமன் ஜூஸை வச்சு இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்பவும் லிக்விடாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கழுவி வச்சிருக்கக்கூடிய ஈரலை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவை நல்லா இதில் தேய்ச்சி விட்டுருவோம். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், எல்லா பக்கமும் நல்ல மசாலாவை தேய்ச்சாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சிருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு மசாலாவில், இப்போ அரை மணி நேரம் நல்லா மசாலாவில் ஊறிட்டு இப்போ நம்ம பொரிச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். தோசைக்கல் நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ நல்லா ஹீட் ஆகிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ஒவ்வொரு ஈரலாக இதில் போட்டுருவோம். இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய பீப் ஈரல் நல்லா ஜூஸியாக டேஸ்ட்டாக நம்ம செஞ்சிட்டோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஈரல் ஃப்ரை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.